பெண்கள் சமூகத்தில் எப்படி தைரியம் உடையவர்களாக இருக்கலாம், எப்படி இருக்கணும், எப்படி நாமெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எப்படி தைரியத்தை வளர்த்துக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு பெண்கள் தைரியமானவர்கள் தான். பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணாலுமே சரி, அவங்களுக்கு கொஞ்சம் மன தைரியம் அதிகமாக தான் இருக்கும். அதை நம்ம எப்படி வளர்த்துக்கிறது, இன்னும் நம்ம எப்படி தைரியமாக சமூகத்தில் நம்மளை நாம், ஏன்னா இப்போ ஆண் பெண் ஆணுக்கு ஈக்குவலாக பெண்களும் எல்லா துறையிலையும் வந்துட்டாங்க. வெளியில் வேலைக்கு போய் ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்லேயும் பெண்கள் இருக்கிறாங்க. வீட்லேயும் எல்லாத்தையும் பொறுப்புகளை எடுத்துக்கிற நிலமையில இருக்கிறோம். அப்போ அந்த அளவுக்கு நம்மளுக்கு தைரியம் எப்படி இருக்கணும், அதை எப்படிலாம் நம்ம நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான இந்த வீடியோ தான் இது. பெண்கள் தைரியமாக இருக்கிறதுக்கு எதுலேயுமே சலனமடையாதவர்களாக இருந்து நம்மளுடைய மன தைரியத்தை வளர்த்து கொள்றதுக்கு என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து எப்பொழுதுமே நம்மளை பிஸியாக வச்சுக்கணும். பிஸியாக வச்சுக்கிறது அப்படின்னா எப்போ பொழுதும் அப்படியே ஒரு ஒரு வேலையில் மூழ்கி நம்மளுக்கு டைமே இல்லாமல் அப்படியே ஃபுல் ஷெடியூல்டாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு கிடையாது. அது பிஸியாக இருக்கிறது அப்படின்னா சில பேர் ஹவுஸ் ஒய்ஃப், அந்த ஹவுஸ் ஒய்ஃப்க்கான வேலையை மட்டும் செஞ்சுட்டு அப்படியே விட்டுருவாங்க. அதை மாதிரி இல்லாமல் நம்மளை என்கேஜாக வச்சுக்கிறது, எதுலையாவது நம்ம நம்மளுடைய கவனத்தை செலுத்தி அதில் நாம் பிஸியாக நம்மளை வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். இது சமூகத்துக்கு வெளியில் போய் நம்ம பண்ணலாம், வீட்டில் இருந்து பண்ணலாம். ஆனால் நம்ம நம்மளை நம்ம பிஸியான ஷெடியூலில் வச்சுக்கணும். அப்புறம் இன்னொன்று, நம்மளுடைய மன அண்டு உடல் ரெண்டுத்தையுமே ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம உடம்பை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படின்னா நாம் பெண்கள் செய்யாதது அதுதான். ஏன்னா ஒரு பெண்ணானவள் எப்பொழுதும் என்ன செய்வான்னா, சூப்பர் மதராக இருக்கணும், சூப்பர் மனைவியாக இருக்கணும், சூ சூப்பர் குடும்பஸ்தியாக இருக்கணும், சூப்பர் தொழிலதிபராக இருக்கணும், சூப்பர் ஒரு உமன் அப்படியே ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு எம்ப்ளாயியாக இருக்கணும். இப்படி தான் நம்மளுடைய மனநிலை இருக்கும். எப்பொழுதுமே எதையுமே ஒரு செஞ்சிடணும், அதை பர்ஃபெக்டாக செஞ்சு கரெக்டாக முடிக்கணும் அப்படிங்கிற அந்த பதட்டம் நம்ம பெண்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? அது இருக்க வேண்டியது தான். எல்லா நேரத்துலையும் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு தேவையில்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துலேயும் சூப்பராக இருக்கணும்னா நாமளை கவனிச்சிக்கிறதுக்கு நேரமே இல்லாமல் போயிடும். அப்போ நம்மளை நாம் கவனிச்சிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ வீட்டில் உள்ளவங்களுக்கு எப்படி நீங்கள் பார்த்து பார்த்து சமைச்சு அவங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களோ அதை பெண்கள் எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு பொதுவான கருத்து இருந்துக்கிட்டு இருக்குது இல்லைங்களா? அதுக்கு ஆரோக்கியமாக உடல்நிலை ஏன் பெண்களுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா முட்டி வலி, கால் வலி, கை வலி, சோர்வு, அப்படியே டயர்டாயிடுறது, இந்த மயக்கம், இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா தன்னை குடும்பத்துக்காக அர்ப்பணிச்சிடுறாங்க. அர்ப்பணிச்சுட்டு தனக்கு தேவையானவற்றை அவங்க செஞ்சுக்கிறது இல்லை. தனக்கு தேவையான நம்ம உடம்பு ஆரோக்கியத்திற்கான உணவு எல்லாருக்கும் நம்ம எப்படி கொடுக்குறோமோ அதையும் கரெக்டான நேரத்துக்கு பெண்கள் எடுத்துக்க தவறிடுறாங்க அப்படிங்கிறது தான். அப்போ அந்த உடல் ஆரோக்கியத்தை நாம் மெயின்டைன் பண்ணணும் இல்லைங்களா? அதுக்கு முக்கியமாக எல்லாருக்கும் என்ன உணவு கொடுக்குறோமோ அம்ம நம்மளுடைய ஹெல்த்துக்கு தேவையான உணவுகள் எடுத்துக்கணும். நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், அவங்க மெடிசின் எடுத்துக்கிறத கூட மறந்துட்டு வீட்டு பொறுப்புகள் அப்படியே மூழ்கிடுவாங்க. மெடிசினே எடுக்க மாட்டாங்க. நான் ரெண்டு நாளாக எடுக்கலை, ஐயோ இன்றைக்கி போடவே ம மெடிசின் மறந்துட்டேன், ரெகுலர் மெடிசின் கூட. நம்மளை கவனிச்சிக்கிறதுக்கான நேரத்தை நாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். நாம் இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறத விட நாமளை நாமளே செதுக்கிக்கணும். அது மாதிரி மனசளவில் நம்ம எப்படி நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேர்மறை எண்ணங்கள் இருந்துச்சுன்னா மனசளவில் நம்ம ஹெல்த்தியாக தான் இருப்போம். எப்பொழுதுமே பாசிட்டிவ் திங்கிங்கே இருக்கணும். நம்மளுக்கு சோர்ந்து போய் புலம்பலோ இல்லை கவலைப்படுறதோ இருக்காமல் இருக்காதுங்க. மனிதன் இருந்தால் கவலை இருக்க தான் செய்யும், புலம்புற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம மனசளவில் பாசிட்டிவ் திங்கிங் அதிகமாக வளர்த்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அப்போ ஏ நேர்மறை எண்ணங்கள் நம்மளுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய மனதளவில் நம்ம ஹெல்த்தியாக இருப்போம். இப்போ ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா அந்த நிகழ்ச்சி நம்ம பாசிட்டிவாக யோசிக்கணும். பயப்படாமல் அது பாசிட்டிவாக தான் நடக்கும் அப்படின்னு நம்ம மன மனதளவில் நடக்கணும். நம்ம ஆரோக்கியமாக இருப்போம், நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும், நம்ம பெண் குழந்தை எல்லாருக்கும் நல்ல விதமாக அமையும் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் தாட் இருந்தால் கவலை வராது. அப்போ நம்மளுக்கு பாசிட்டிவ் திங்கிங்கை நம்ம வளர்த்துக்கணும். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம தைரியமானவர்களாக சமூகத்தில் இருக்க முடியும். இன்னொன்று, நாம் நம்மளை கவனிச்சுக்கிறோம் இல்லைங்களா? பெண்கள் மன ரீதியாக நம்ம உறுதியாக இருக்கிற பெண்கள் தான் தைரியமானவர்களாக இருப்பாங்க. தன்னை கவனிச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த நிலை உள்ளவர்களாக இருக்காங்க. மன ரீதியாக உறுதியாக இருக்கிற பெண்கள் எப்பொழுதும் தன்னையும் கவனிச்சுக்கணும், தன்னையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல முழு மனதோடு இருப்பாங்க. அதை மாதிரி அது மட்டும் நம்ம இல்லாமல் நாமளுடைய நம்மளை நம்ம பெருமையாக நினைத்துக்கணும். பெருமைனா அப்படியே ஈகோவாக அப்படியே நம்ம தலைகணத்தோடு இருக்க சொல்லலை. நம்மளை சிறுமைப்படுத்திக்க கூடாது. நம்மளை பெருமை பெருமையாக நம்ம நினைக்கணும். நம்மளை நம்ம நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நல்ல நம்மளுக்கு திறமைகள் இருக்குது, நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது, நம்மளுக்கு தைரியம் இருக்குது அப்படின்னு நம்மளையே நம்ம வளர்த்து கொண்டு நம்மளையே நம்ம பெருமையாக நினச்சிக்கணும். நம்ம ஒரு ஒரு செயல்கள் நம்ம செய்யும் பொழுது நேர்த்தியாக செஞ்சுட்டு நாமளே நம்மளே பாராட்டிக்கணும், நாமளே பெருமையாக நினச்சிக்கணும். ஐயோ எனக்கு இது தெரியாது, இது இப்படியா, இது இல்லை அப்படின்னு சிலர் சிறுமையாக பேசிகிட்டு இருப்பாங்க.
அந்த சிறுமைத்தனம் இல்லாமல் பெருமைத்தனம் இருக்கணுங்க. நிச்சயமாக தைரியம் உடையவர்களாக மாறுறதுக்கு வாய்ப்புண்டு. இன்னும் ஒன்றுங்க, பெண்கள்கிட்ட அது இல்லாதது ஆனால் ஆண்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். என்னன்னா ஆண்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அப்டேட்டாக இருப்பாங்க. எல்லா விஷயங்களுமே சரி, அரசியலாக இருக்கட்டும், என்ன உலகத்தில் நடக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், நாலு பேர்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே அவங்க வந்து அதை மாதிரி விஷயங்களில் நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு விஷயங்கள் புதுசு புதுசாக வருதுன்னா அதை பற்றி தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் பெண்கள்கிட்ட அதுதான் ஒரு ஒரு குறை எனக்கு. ஏன்னா நம்ம அப்டேட் ஆகிக்கிறது இல்லை. எந்த ஒரு இதையும் நம்ம காலத்துக்கு ஏற்றப்பில் நம்மளும் அப்டேட் ஆகிக்கணும். இப்போ ஒரு கம்ப்யூட்டரே இருக்குன்னா அந்த கம்ப்யூட்டர் எப்படி ஆப்ரேட் பண்ணலாம், அதில் என்னென்ன அப்டேட்லாம் வர வர நாம அதை கற்றுக்கிட்டே இருக்கணும். அதுமாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், அரசியல் சம்மந்தமாக இருக்கிறது கூட, மற்றும் என்ன நடக்குதுன்னே தெரியாத நிறைய பெண்கள்லாம் இருக்கிறாங்க. உலக நிகழ்ச்சிகள், நாட்டு நடப்புகள், இதெல்லாம் நம்ம அப்டேட் பண்ணிக்கணுங்க. அப்டேட் பண்ணிட்டு நம்ம அதமெல்லாம் எல்லாம் தெரிஞ்சு இருந்தால் தான் சமூகத்தில் நாம் போய் தைரியமான ஆளாக வெளியில் வர முடியும். உலக நடப்புகளை தெரிஞ்சுக்கணும் பெண்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயமும் நம்ம சின்ன விஷயங்களை கூட நம்மளுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணால் கூட சில பேர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது தெரியாமல் படிச்சிருப்பாங்க, நல்ல திறமையாக இருப்பாங்க. ஆனால் அதை டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க மற்றவங்களை, நீங்கள் செஞ்சு கொடுங்க, நீங்கள் போங்க, இது எனக்கு தெரியாது, எனக்கு அந்த மாதிரி இல்லாமல் நாமளே அதில் எல்லாத்துலேயும் அப்டேட்டோடு இருந்தோம்னா எங்கே ஒரு பேங்க்குக்கு போனால் கூட நம்ம வீட்டில் உள்ளவங்க யாரையாவது மகன்களையோ ஃபாதரையோ இல்லை கணவனையோ நிறைய பேர் டிபெண்ட் பண்ணி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இல்லை பேங்க்கில் போனால் என்னென்னலாம் செய்யணும், அங்கே என்னென்ன இருக்குது, என்னென்னலாம் தெரிஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம வீட்டில் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு கூட நிறையா நம்ம தெரிஞ்சு அதில் அப்டேட் ஆகிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஏடிஎம் கார்டை விட்டு அதை பணம் எடுக்க கூட தெரியாமல் தடுமாறுறோம் பெண்கள் இல்லையா? அதை கூட யார்கிட்டயும் பயந்துக்கிட்டு செய்கிறோம். பயம் என்ன ஒருத்தரை அதை நம்ம செஞ்சு அதில் ஒரு பேங்க்கில் போய் பணம் எடுக்கிறது, இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் போகிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் போகிறதா இருக்கட்டும், எங்கேயுமே சரி நிறைய பேர் இது மாறிட்டு வர்றாங்க பெண்கள். நிறைய பெண் கேர்ள்ஸ்லாம் வந்து இப்போ இப்போ உள்ளவங்க வந்து நிறைய தன்னை அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நம்ம நம்மளை போல இல்லை ஏஜில் அம்மா வீட்டில் யாரோ செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னு இருக்கிறோம் இல்லாமல் அதை நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டோன்னா நம்மளுக்கு தைரியம் தானாகவே வரும். எங்கேயாவது போகணுன்னா கூட நாமளே தைரியமாக நம்ம போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும். அதை விட்டுட்டு யாராவது டிபெண்ட் பண்ணி அவங்க கூட தான் போகணும், அவங்கள தான் அழைச்சிட்டு போயிட்டு வரணும் அப்படிங்கிற அந்த மனநிலையை நம்ம இல்லவே இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இதெல்லாமே நம்ம இருந்தோம்னாலே நம்மளுக்குடைய தைரியம் அது தானாகவே வருங்க. இப்போ பசங்கள்லாம் இப்போ சின்ன பசங்க, ஆமா சும்மா இருமா உனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏன்னா நம்ம ஏதாவது சொதப்பி வச்சிடுறோம், ஏதாவது தெரியாத மாதிரி ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று செஞ்சிடறது தான் காரணம் இல்லையா? அதை பற்றி டீட்டெயில்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இருந்தோம்னா அந்த பசங்கள்கிட்டேருந்து அந்த வார்த்தை வராமல் இருக்கும் இல்லைங்களா? இப்படி தான். ஏன்னா இப்போல்லாம் நிறைய பசங்கள்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அந்த கூ கூகுள் எல்லாத்துலேயுமே மூலமாக நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க நிறைய டெவலப் அதை மாதிரி நம்மளும் அப்டேட் பண்ணிகிட்டே வர்றது நம்ம மன தைரியத்தை அதிகப்படுத்துறதுக்கு இதெல்லாம் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, அதுதான் சொல்கிறேன். ஆனால் அப்டேட்னாலே கூட நாலேஜை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம எந்த ஃபீல்டில் இருக்கிறோமோ அதுக்கான அப்டேட்டை நம்ம தெரிஞ்சிக்கிட்டே வரணும். அது என்னென்னலாம் அந்த ஃபீல்டில் புதுசு புதுசாக வருதோ அதை பற்றி நம்ம தெரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். அதை வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அதுதான் நம்ம சமுதாயத்தில் நம்ம தைரியமாக நடமாடுறதுக்கு அது ஒரு ஊன்றுகோலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சமூகத்தில் தைரியமானவர்களாக இருக்கிறதுக்கு செல்ஃபாக சில விஷயங்கள் தான் நாம் இருக்கணும். அதெல்லாம் நம்ம இருந்தோம்னாலே மிக்க மிக்க தைரியசாலிகளாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன செல்ஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃப் லவ். செல்ஃப் லவ்ங்கிறது அவ்வளோ முக்கியம். நாம் நம்மளை லவ் பண்ணணும். மற்றவங்க நம்மளை லவ் பண்ணலை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறதை விட நாம் நம்மளை லவ் பண்ணோம்னா தான் மற்றவங்களும் நம்ம மேலே அன்பு செலுத்துவாங்க. அப்படிங்கிறதுக்கு செல்ஃப் லவ் ரொம்ப முக்கியம். அப்புறம் செல்ஃப் கான்ஃபிடென்ட். செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து தைரியம். நாம் நம்ம தைரியமாக இருக்கணும். மற்றவங்கள்ட்டேருந்து நம்மளுக்கு தைரியம் சொல்கிற அளவு வச்சுக்காம நம்மளுடைய தைரியத்தை நம்ம வளர்த்துக்கணும். அது மாதிரி செல்ஃப் எஸ்டீம். செல்ஃப் எஸ்டீம்னா நாம் உயர்வாக நினைக்கணும். நம்மளை நம்மளை எப்பொழுதுமே நம்ம உயர்வான எண்ணங்களையே நாம் நினச்சிட்டு இருக்கணும். உயர்வாகவே நம்மளை நினைக்கணும். நம்ம உயர்வானவர்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். சிறுமைத்தனம் இல்லாமல் இருக்கணும். அப்புறம் நாலாவது பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிபெண்ட். அது ரொம்ப முக்கியம். சில பேர் நம்ம எல்லாத்துக்குமே டிபெண்ட் பண்ணியிருக்கோம் மற்றவங்கள. அதில் நாமளே செல்ஃப் டிபெண்ட்டாக இருக்கணும். நம்மளுக்கு தேவைகளை நாமளே செஞ்சுக்கிற அளவுக்கு வெளியில் சமூகத்துலேயும் சரி, எங்கே ஒரு வெளில பேங்க்கு போனாலோ எங்கே போனாலும் எந்த வேலைகளை நம்மளுக்கு தேவையான வேலைகளை மெடிசின் வாங்குறதா இருக்கட்டும், நாமளே அதுதான் நாமளே செஞ்சுக்கிறது. அது செல்ஃப் டிபெண்ட். அதுக்கு என்ன முக்கியம்னா ஃபினான்சியல் இண்டிபெண்ட் ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம எஜுகேஷன் நம்ம கற்ற கற்றுக்கிட்டவங்களா இருக்கணும். எஜுகேஷன் இல்லாத இருந்தால் கூட அதை எஜுகேஷனாக டெவலப் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். அப்புறம் செல்ஃப் மோட்டிவேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாமளே நம்மளை மோட்டிவேஷன் பண்ணிக்கிறோம். நம்ம இன்னொருத்தவங்க நம்ம மோட்டிவேஷன் பண்ணுற அளவுக்கு நம்ம மனநிலையை வச்சுக்கக்கூடாது. என்னதுலேயோ நம்மளுக்கு கவலைகளோ இல்லை எதையோ ஒரு நம்மளுக்கு மன வருத்தம் ந நடக்கிற நிகழ்ச்சிகளோ எதுலேயோ ஒன்றில் பாதிக்கப்பட்டோம்னா நம்மளை நாமளே மோட்டிவேஷன் பண்ணிக்கணும். நம்மளையே நம்மளை மோட்டிவேஷன் படுத்திக்கினா அது ரொம்ப அவ்வளோ ஒரு நல்ல நல்ல விஷயம். மோட்டிவேஷன் வந்து செல்ஃப் மோட்டிவேஷன் வந்து ரொம்ப நம்மளுக்கு கரேஜ், தைரியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு. செல்ஃப் ரெஸ்பெக்ட், நாம் நம்மளை மதித்தாதான் மற்றவங்க நம்மளை மதிப்பாங்க. அப்போ நம்மளை செல்ஃப் ரெஸ்பெக்டோடு நம்ம இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே செல்ஃப் கண்ட்ரோல். செல்ஃப் கண்ட்ரோலுங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லா விஷயங்களையுமே நம்ம கண்ட்ரோல் வச்சுக்கிட்டு ஒரு கட்டுக்காப்போட ஒரு டிசிப்ளினோட ஒரு நீட்டான லைஃப் வாழணும்னா அதுதான் செல்ஃப் கண்ட்ரோல். இதை மாதிரி நாம் நம்மளையே செதுக்கி செதுக்கி வாழ்ந்தோம்னா நம்மளுடைய தைரியம் தானாகவே வரும் அப்படிங்கிறது தான். எல்லாத்துக்குமே எஜுகேஷனும் நம்மளுடைய செல்ஃப் இண்டிபெண்டன்ஸும் ஃபினான்சியல் இண்டிபெண்டன்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம வளர்த்துக்கிறதுக்கு நம்ம தைரியசாலிகளாக இருக்கணும். பெண்கள் தைரியசாலி தான். இன்னும் மென்மேலும் தன் வ வள தைரியத்தை வளர்த்துக்கொள்ள வேண்டும் என்பது தான் நம்ம எல்லோருடைய ஆசையும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.